எல்லாரும் சந்தோஷமா இருக்கீங்களா? எல்லாரும் உற்சாகமா இருக்கீங்களா? ஆ, எல்லாரும் நல்லா சந்தோஷமா உற்சாகமா ஒரு ஹல்லேலூயா சொல்லிடலாமா? ஹல்லேலூயா. ஆ, ஏன்னா சந்தோஷமா இருக்கிறதுக்குனே டிசைன் பண்ணப்பட்டவங்க தான் யாரு? நீங்களும் நானும். தேவன் நம்மளை இந்த உலகத்தை ஆண்டு கொண்டு எல்லாத்தையும் கீழ்ப்படுத்தி சந்தோஷமா வாழ்றதுக்காக உங்களை என்னையும் தெரிந்தெடுத்திருக்கிறார். ஹல்லேலூயா. நம்மளுக்கு நல்ல ஒரு ஆ நமக்கு ஒரு நல்ல ஆத்தும நேசரா இயேசு கிறிஸ்து உண்டு. நம்மளை தேற்றுகிற நல்ல தாயா யார் உண்டு? பரிசுத்த ஆவியானவர் உண்டு. இந்த திருத்துவ அன்பை நீங்க எல்லாம் உணர்ந்திருக்கீங்களா? இந்த அன்புக்குள்ளதான் நம்ம ஒவ்வொரு நாளும் என்ன செஞ்சிட்டு இருக்கோம்? மகிமையின் மேல் மகிமை அடைந்துட்டு இருக்கோம். ஹல்லேலூயா. ஆ சரி, போன வாரம் நம்ம என்ன பார்த்தோம் ஞாபகம் இருக்கா? ஆ இருக்கு இருக்கு. என்ன ஞாபகம் இருக்கு? ஆ வெள்ளிக்கிழமை ஃப்ரூட்டை பற்றி பார்த்தோம். போன சண்டே வந்து பூரண அன்பு பயத்தை புறம்பே தள்ளும். தேவ அன்பால நிரம்பி இருக்கும்போது நமக்கு பயம் கவலை இதெல்லாம் இல்லைன்னு பார்த்தோம். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா தேவனுக்கும் நமக்கும் இருக்க ஒரு ரிலேஷன்ஷிப்பை பற்றி பார்க்க போறோம். நான் உங்கள்கிட்ட ஒரு கொஸ்டின் கேட்குறேன். நீங்கெல்லாம் பிதா குமாரன் பரிசுத்த ஆவியானவரை ட்ரினிட்டியை திருத்துவத்தை எப்படி பார்க்குறீங்க? என்னவா அனுபவிக்கிறீங்க? என்னவாலாம் அனுபவிக்கிறீங்க சொல்லுங்க பார்ப்போம். நான் சொன்னது புரிஞ்சிச்சு இல்ல? ஆ, அந்த உறவை எப்படி உங்க வாழ்க்கையில எந்த இடங்கள்லாம் வச்சு ஃப்ரெண்ட்ஸாக வச்சிருக்கீங்க? சூப்பர். ஆ, அப்பா அம்மாவா வச்சிருக்கீங்க. என்ன என்ன ஆ நேச மணவாளனா வச்சிருக்கீங்க. சூப்பர். என்ன சொன்னீங்க? உடன் பிறந்த சகோதர சகோதரியா வச்சிருக்கீங்க. மூத்த அண்ணனா வச்சிருக்கீங்க. பின்னாடி எல்லாம் எந்த ஆன்சரும் இல்லையே. நீங்கெல்லாம் நீங்களாம் எப்படி வச்சிருக்கீங்க? எல்லாமா வச்சிருக்கீங்களா? ஆ, அப்பாவா வச்சிருக்கீங்க. சரி, சூப்பர். நம்மெல்லாம் எல்லா வசனம் சொல்லுது எல்லாவற்றையும் எல்லாவற்றாலும் நிரப்புவாங்க. தகப்பனான இடத்துக்கு தகப்பனா இருப்பாரு, தாயா இருப்பாங்க, மணவாளனா இருப்பாரு, சிநேகிதரா இருப்பாரு, எல்லாத்துக்கும் எல்லாமா இருப்பாரு. இன்னைக்கு நம்ம எந்த பார்க்க போறோம்னா வாசிங்க பார்ப்போம். ஏசாயா அறுபத்தி ரெண்டாவது அதிகாரம் அஞ்சாவது வசனத்துல அந்த லாஸ்ட் போர்ஷன் மட்டும். ஏசாயா அறுபத்தி ரெண்டு அஞ்சுல கடைசி போர்ஷன் மட்டும் வாசிங்க பார்ப்போம். ஆ ஆ மணவாளன் மணவாட்டியின் மேல் மகிழ்ச்சியாய் இருப்பது போல உன் தேவன் உன்மேல் மகிழ்ச்சியாய் இருப்பார்.
மணவாளன் மணவாட்டியின் மேல் மகிழ்ச்சியாய் இருப்பது போல உன் தேவன் உன்மேல் மகிழ்ச்சியாய் இருப்பார்.
இந்த வசனம் என்ன சொல்லுது? ஒரு மணவாளன் ஒரு மணவாட்டியின் மேல மகிழ்ச்சியாய் இருப்பது போல நம்ம தேவன் நம்ம மேல மகிழ்ச்சியா இருப்பார். பரவாயில்ல, ஒரு சிலர் சொல்லிட்டீங்க அவர் வந்து மணவாளன் ஆத்துமநேசர். ஏன்னா நிறைய நேரம் நம்ம தகப்பனா பார்த்துருவோம், ஷேர் பண்ணுறதுல ஃப்ரெண்ட்ஸாக ஷேர் பண்ணிடுவோம். ஒரு தாயாக நம்மளை தேற்றுறதுக்கு அவர் தேவைப்படுறதுனால தாயாக பார்த்துக்குவோம். ஆனால் ஒரு ஆத்தும நேசரா, ஒரு காதலனா, ஒரு மணவாளனா பார்க்கும்போது நம்ம இருதயத்தை அவர்கிட்ட பறி கொடுக்காம இருக்க முடியாது. ஹல்லேலூயா. நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்க. ரிலேஷன்ஷிப் ரொம்ப முக்கியம். நிறைய நேரம் நம்மளை ஒரு சந்தோஷப்படுத்துறது, ஒரு ஃப்ரீ பண்ணுறது ரிலேஷன்ஷிப்பில் தான். ஆமாவா இல்லையா? அன்பு செலுத்தும் போது, நம்ம ஒருத்தங்க கூட நல்லா கனெக்ட் ஆகும்போது நம்மளை அறியாமல் நிறைய நேரம் நம்ம மனசு சமாதானத்தை அனுபவிச்சிருக்கு அனுபவிச்சிருக்குல்ல. உறவுகளுக்குள்ள நம்ம எதுக்கு சின்ன சின்ன பிரச்சனை வந்தால் வருத்தப்படுறோன்னா, உறவுகள் எதை கொடுக்கும்? சந்தோஷத்தை கொடுக்கும். எல்லாரும் அனுபவிச்சிருக்கீங்கல்ல? ஆ, சமாதானத்தை கொடுக்கும். இந்த வசனம் சொல்லுது, அவர் நமக்கு யாரா இருக்காரா? மணவாளனா இருக்காரு. பைபிள்ல நிறைய இடத்துல இயேசு கிறிஸ்துவ மணவாளனா போட்டிருக்கு போட்டிருக்கு தானே? மணவாளன் தன்னோடு இருக்கும்போது மணவாளனுடைய தோழர்கள் உபவாசிக்க வேண்டியது என்ன? சபைய மணவாட்டியா சொல்லியிருக்கு. வசனம் சொல்லுது, மணவாளன் மணவாட்டியின் மேல் மகிழ்ச்சியா இருப்பது போல சபையாகிய நம்ம எல்லார் மேலையும் தேவன் பிரியமா இருக்காரு. சரி, நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், மணவாளன் மணவாட்டி ரிலேஷன்ஷிப் எப்படிப்பட்டது எப்படிப்பட்டது நம்ம எபிரேயர்ல எஸ் எபேசியர்ல வாஸ்தவம் அந்த ரிலேஷன்ஷிப்ல நிறைய இருக்கு. எல்லா உறவுக்குன்னே ஒரு விஷயம் இருக்கு. அந்த ரிலேஷன்ஷிப்புக்குள்ளே இருக்கும்போது தான் அதை என்ஜாய் பண்ணுற ரிலேஷன்ஷிப்பாக அமையுது. ஆமாம் தானே? நீங்கள் நல்லா யோசிச்சா தெரியும். முதல்ல அதை யோசித்து பாருங்களேன். மணவாளன், ஒரு ஹஸ்பண்ட், ஒரு ஒய்ஃப், அவங்க ரெண்டு பேரை இணையும் போது என்ன நடக்குன்னா, ஃபஸ்ட்டு என்ன நடக்குன்னா, மணவாளன் மணவாட்டிய நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஹஸ்பண்ட் வீட்டுக்கு நம்ம போகிறோம்னு வைங்களா, ஒரு ஆண் பெண் கணவன் மனைவின்னு கெஸ் பண்ணிக்குவோம். நல்லா யோசித்து பாருங்க. அந்த ஒய்ஃப் தன்னோட வீடு, தன்னோட குடும்பம் எல்லாத்தையும் விட்டுட்டு யாரை நம்பி போகிறாங்க? ஒரு ஹஸ்பண்டை நம்பி. அதுவரை நம்ம அடையாளமே மாற்றப்படுது. நீங்கள் நல்லா யோசித்து பாருங்க. அதுக்கு அதுக்கு முன்னாடி நம்ம டாக்டர் ஆஃப் நம்ம அப்பா பேரை எழுதியிருப்போம். கல்யாணம் முடிஞ்ச பிறகு உங்களுக்கு புரியுது இல்லை, நம்ம இனிஷியலே மாறிடுது, நம்ம முகவரி மாறிடுது. அது வரை நம்மளோட அடையாளமாக எதுதான் இருந்துன்னா இன்னாரோட மகா, அதுதான் நம்ம அடையாளமாக இருந்து. கல்யாணம் முடிஞ்ச பிறகு டோட்டலாக என்ன ஆயிருது? இன்னாருடைய மனைவி, எல்லாமே மாறிடுது. இதே மாறுதான் வசனம் சொல்லுது, மணவாளனாகிய இயேசு கிறிஸ்து நம்மளை சிலுவையில ரத்தத்தை சிஞ்சி நம்மளை அவருக்காக மீட்டாராம். அவர் மீட்கும் போது நம்மளோட அடையாளம் எல்லாம் மாற்றப்பட்டதை பார்க்குறோம். இங்கே இருக்க எல்லாரையும் மணவாளன் என்னைக்கு கவர்ந்து அவருக்காக இழுத்து கொண்டாரோ அன்னைக்கு மணவாட்டியாகிய சபையாகிய நம்ம அடையாளம் மாறிற்று. ஹல்லேலூயா. அதனால தான் கீழான இடத்துல இருந்து நீங்களும் நானும் தேவனை பார்க்க முடியாது. புரியுதுல்ல? விழுந்து போன மனநிலையிலிருந்து அவரை பார்க்க முடியாது. நீங்கள் நல்லா யோசித்து பாருங்க. நம்ம பொசிஷன் எதுவோ அதுதான் நம்மளா இருப்போம். அப்பா வீட்டில் ஒரு ஸ்டேட்டஸில் வாழ்ந்திருப்போம், கல்யாணம் முடிஞ்சு இன்னொரு லைஃபுக்கு போவோம். நாளாக ஆக ரெண்டும் இடிக்கும். ஆரம்பத்தில் ரெண்டும் இடிக்கும், அம்மா வீட்டும் இதுவும் இடிக்கும். நம்ம மனநிலைலாம் எதை சுற்றி தான் இருக்கும்? நான் யார் தெரியுமா, என்ன ஏன் அசால்ட்டாக பேசுகிறீங்க தெரியுமா, நம்ம பேக்ரவுண்டு தான் நமக்கு வரும். என்னைக்கு நம்ம ஹஸ்பண்டோட ஐக்கியப்பட்டு ஒரு மனமாகி அந்த வீடு நம்ம வீடு, இது ஏன் குடும்பம்னு நினைக்கிறோமோ அன்னைக்கு தான் நம்ம தாட் மாறும். இது என் வீடு, நான் ஒன்றும் யாருக்கும் குறைஞ்சால் இல்லை, எனக்கும் இங்கே என்ன இருக்குது, உலக பிரகாரமாகவே இப்படிலாம் பிரச்சனை வரும், எனக்கும் இங்கே ரைட்ஸ் இருக்குது, என் புருஷன் தான், எனக்கு வீடு தான் கல்யாணம். ஆனால் ஆரம்பத்தில் என்ன இருக்கும், அந்த பழைய அப்பா வீட்டு நினைவு. என்ன ஏன் எல்லாரும் அசால்ட்டாக பேசுகிறீங்க தெரியுமா? புரியுதா உங்களுக்கு? இதே மாதிரி தான் கிறிஸ்துக்குள்ளே மீட்கப்பட்ட நம்ம நிறைய நேரம் கவலைப்படுறது, பயப்படுறது, குழம்புறது, அழுறதெல்லாம் எதனால தெரியுமா? அவர் விலை கொடுத்து நம்மளை வாங்கிட்டாரு. அவருடைய ஆளாக இருக்க வேண்டிய நிறைய நேரம் நம்ம எதின் பக்கம் திரும்பியிருக்கோம்னா நம்ம பழைய லைஃப் உலகத்தின் பக்கம் திரும்பி தான் எனக்கு நிம்மதி இல்லை, எனக்கு நம்ம யாரும் இன்னைக்கு அந்த இடத்தெல்லாம் தாண்டி வந்துட்டோம், எனக்கு பயமாக இருக்குது, எனக்கு வாழ்க்கையில் அது இல்லை, என்ன யாருக்கும் பிடிக்காது. அவர் சொல்கிறாரு, நீ யாருடையவள்? உலகத்துக்கு உரியவள் இல்லை, நீ என்னுடையவள். அந்த மணவாளன் மணவாட்டி ரிலேஷன்ஷிப்பை நம்ம என்ஜாய் பண்ணிட்டோம், எடுத்துக்கிட்டோம்னு வைங்களா, அது ஒரு அழகான ரிலேஷன்ஷிப். உன்னத பாட்டில் அவர் சொல்லியிருக்கிறாரு, நீ என்னுடையவள். நம்ம அவரை பார்த்து என்ன சொல்கிறோம்? நீங்கள் ஒரு பொசசிவான ஒரு அன்பை நம்மளால் உணர முடியும். அவர் அழகாக சொல்கிறாரு, இன்னைக்கு உலக பிரகாரமாக நம்ம மனுஷங்களோட அன்பெல்லாம் கரெக்ட் பண்ண நினைப்போம், நம்மளை எப்படியாவது நேசிச்சிட மாட்டாங்களான்னு. ஆனால் ஒருத்தர் விழுந்து விழுந்து நம்மளை லவ் பண்ணிட்டு இருக்காரு. எப்படி? நீ என்னுடையவள், நான் உன்னுடையவர். வசனம் சொல்லுது. அந்த உன்னத பாட்டு நம்ம மணவாளன் மணவாட்டியை நீங்கள் எடுத்து வாசித்து பாருங்க, அதில் அழகாக சொல்லியிருக்கா, உன்னோட முகம் ரொம்ப அழகாகவும் உன் சத்தம் எனக்கு கேட்க இனிமையாக இருக்குது. இங்கே இருக்க நம்ம யாரோட யோசித்து பாருங்க எப்படி இருக்கும் ஒரு மணவாளன் நம்மளை பார்த்து தேவன் வந்து சொல்கிறாரு, உன் முகம் எனக்கு பார்க்க ரொம்ப அழகாக இருக்குது, உன் சத்தம் எனக்கு கேட்க இனிமையாக இருக்குது. அதையும் தாண்டி சொல்லியிருக்காரு, உன் பார்வையால் நீ என்ன வென்றுட்ட. ச்சே, அள்ளி அள்ளி என்ன செஞ்சிருக்காரு. அவரோட நேசத்தை நம்ம உணர்ந்துட்டோன்னு வைங்களேன், அவரை ஒரு அப்பாவா, ஒரு மணவாளனா, நல்ல ஒரு ஃப்ரெண்டாக நம்ம லைஃப்பில் எல்லாத்துக்கும் எல்லாமா வச்சா நான் நினைக்கிறேன் நமக்குள்ள வெறுமையே வராது. எம்டினஸ்ஸுக்கே உலகத்தில் போய் நம்ம இழுத்து வைக்க நம்ம ஆசைப்படவே மாட்டோம். இந்த அன்பு, அதுக்காக உறவு வேண்டான்னு சொல்லலை, இந்த அன்பு வழிந்தோடுறதுனால அந்த அன்புகள் எல்லாம் நம்மளை சூழ்ந்து இருக்கதை அனுபவிக்க முடியும். ஹல்லேலூயா. அதனால தான் அவர் சொல்கிறாரு, நான் உன்னுடையவர், நீ என்னுடையவள். ஹல்லேலூயா. இங்கே இருக்க எல்லார பார்த்துன்னு சொல்கிறேன், நமக்கு பிரகாசம் உள்ள மனக்கண் வேணும். நான் ஒரு புது விஷயத்தை சொல்லவே இல்லை, நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். ஆனால் நம்ம கான்ஷியஸாக ஒருக்கா கூட எதுக்கு நேராக திருப்புறேன்னா, உலகத்துக்கும் நமக்கும் இனி தொடர்பே கிடையாது. நம்ம பழைய மனுஷனுக்கும் நம்மளுக்கும் ஏன் தெரியுமா, நம்மளை ஒருத்தர் என்ன செஞ்சுட்டு போயிட்டாரு, உலகத்துலேருந்து கல்யாணம் முடிச்சு கூட்டிகிட்டு போயிட்டாரு. கல்யாணம் முடிஞ்ச உடனே வீடு அதே வீட்டில் தான் இருக்கோமா? ஐயோ நான் எங்கள் அப்பா அம்மா வீட்டிலே இத்தனை வருஷம் வாழ்ந்துட்டேன், என்னால் வர முடியாதுன்னு இருக்கோமா? அன்னைக்கு ஒரு நாள் அழுதுட்டு கிளம்புறது யோசித்து பாருங்க. ஏன்னா எல்லாத்துக்கும் எல்லாமா நம்ம வாழ ஆரம்பிச்சிருவோம். இதே மாதிரி தான் வசனம் சொல்லுது. அழகா கொரிந்தியர்ல போட்டிருக்கு, அவர் அவளுடைய நம்மளெல்லாம் இன்னைக்கு உலகப்படி பொண்ணு வீட்டில் டௌரி கொடுத்து என்ன செய்வாங்க? ஆனால் இந்த ஹஸ்பண்டை நம்மளை ரொம்ப நேசிச்சதுனால, நான் சொல்றது உங்களுக்கு புரியுதுல்ல, உலக வழக்கப்படி பொண்ணு வீட்டில் தான் என்ன குடிப்பாங்க ஹஸ்பண்டுக்கு? நகை காசு டௌரி கொடுத்து தான் பொண்ணையும் கொடுப்பாங்க. ஆனால் இந்த மணவாளன் ரொம்ப டிஃப்ரெண்ட் ஆனவர், நம்ம மேலே ரொம்ப அளவுக்கு அதிகமான பாசம், அவருக்கு நம்ம எப்படியாவது வேணும், நம்மளை மிஸ் பண்ணுறதுக்கே மனசு இல்லை. அதனால என்ன செஞ்சுட்டாரு தெரியுமா? வசனம் சொல்லுது, கிரயத்துக்கு கொல்லப்பட்டீர்களே. நம்ம என்ன செஞ்சிட்டோமா? கிரயம் கொடுத்து, சும்மா ஒன்றும் நம்ம இலவசமா மீட்புன்னு சொன்ன உடனே நம்ம வேற வழியே இல்லாமல் அவர் நம்மளை ஏற்றுக்கொண்டாருன்னு நினைக்காதுங்க. நம்ம எவ்வளோ விசேஷித்தவங்களோ தெரியுமா? நல்ல கஸ் கற்பனை பண்ணுங்க, கல்யாணத்தோட நிறைய நகை நிறைய டௌரியெல்லாம் கொடுத்து தான் மாப்பிள்ளை வீட்டுக்கு போனோம். ஆனால் நமக்கு ஒரு மணவாளன் என்ன செஞ்சிருக்காரு? இறங்கி வந்து நம்மளை பார்த்து, நீ ரொம்ப அழகா இருக்கா, உன் பார்வையால் என்னை வென்றுட்டா, உன் நேசத்தால் நான் மயங்கி இருக்கிறேன், நீ என்னுடையவள், நான் உன்னுடையவள், நீ என் கூட இருன்னு சொல்லி நம்மளை இன்னும் அவருக்கு அன்பை ப்ரூஃப் பண்ணுறதுக்கு சொந்த ரத்தத்தெல்லாம் கொடுத்து, ஐயையோ இவ எனக்கு வேணும், மிஸ் பண்ணக்கூடாதுன்னு உயிரோடு எழும்பி வந்து அவரோட நம்ம எல்லாருங்களையும் உன்னதங்களில் உட்கார வச்சிருக்காரு. ஹல்லேலூயா. நம்மளை கரெக்ட் பண்ணுறதுக்காக தலைகீழ நின்றுருக்காரு. ஹல்லேலூயா. உங்களுக்கு புரியுதா? நமக்காக எல்லாத்தையும் செஞ்ச ஒரு நல்ல ஆத்தும நேசர், நல்ல ஒரு மணவாளன் உங்களுக்கும் எனக்கும் உண்டு. மணவாளன் தன்னோடு இருக்கும்போது மணவாளனுடைய தோழர்கள் உபவாசிக்க வேண்டானா? மணவாளனுடைய மணவாட்டியோட லைஃப் எப்படி இருக்கும்? மணவாளன் கூடயே இருக்காரு. நீங்க எல்லாமே யோசித்து பாருங்க. நிறைய நேரம் கல்யாணத்துக்கு அப்புறம் நம் அதுதான் நம்ம லைஃபாக மாறுது, அதுதான் நம்ம அடையாளமாக மாறுது. அம்மா வீட்டில் நம்ம வாழ்ந்த அடையாளம் கல்யாணத்துக்கு அப்புறம் என்ன செய்ய போகிறது இல்லை, தொடர போகிறதே இல்லை. நம்ம ஹஸ்பண்டோட அடையாளத்தில் தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம், அதுதான் நம்ம அடையாளமாக இருக்குது. நம்ம உலக பிரகாரமாக வாக்கு கொடுப்போம், சுகத்திலும் துக்கத்திலும் வாழ்விலும் தாழ்விலும் மரணம் நம்மை பிரிக்காத வரை. இந்த தேவனும் அப்படிதான் நம்மளை உறுதி பண்ணியிருக்காரு. உனக்கு எல்லாத்துக்கும் எல்லாமா இருப்பேன் சொல்லியிருக்காரா இல்லையா? உனக்கு எல்லாத்துக்கும் எல்லாமா இருப்பேன், உன் தாய் தகப்பன் உன்னை கைவிட்டாலும் நான் உன்னை கைவிட மாட்டேன், உன்னை அனாதி ஸ்நேகத்தால் ஸ்நேகிச்சு கொண்டேன், உன்னை எனக்காக தெரிந்தெடுத்தேன் சொல்லியிருக்காரா இல்லையா? நம்மெல்லாம் சர்ச்சு முன்னாடி நின்று கைப்பிடிச்சு வாக்கு கொடுத்தோம். ஆனால் இறங்கி வந்து நம்ம கையை பிடிச்சி அவர் வாக்கு கொடுத்துருக்காரு. என்ன வாக்கு கொடுத்துருக்காரு? நீங்கள்லாம் நிறைய நேரம் ஒரு வேளை ஒரு எம்டினஸை ஃபீல் பண்ணுறீங்களா இருந்தா, நிறைய நேரம் உங்கள் மனசு சோர்ந்தா எதை யோசித்து பாருங்கன்னா, அவர் உங்கள் கூட பண்ண உடன்படிக்கை கொஞ்சம் இமேஜின் பண்ணி பாருங்க. உங்கள் கையை பிடிச்சி அவர் சொல்கிறாரு, உன்னை நான் மீட்டு கொண்டேன்.
என் ரத்தத்தை சிந்தி நான் உன்னை எனக்காக விலைக்கு வாங்கியிருக்கேன், நீ எனக்கு ரொம்ப அழகா இருக்கா, நான் உன்னை பார்த்துட்டே இருக்கலாம் போல இருக்கு, உனக்காக நான் இறங்கி வந்தேன், நீ என்னுடையவள். யோசித்து பாருங்க, இந்த உடன்படிக்கையில் அவர் ஒரு நாளும் தவறவே மாட்டார். உடன்படிக்கைக்கு அவர் பாத்திரமானவர். அவரை போல உடன்படிக்கையில் யாராலையும் நிலைச்சிருக்க முடியாது. நம்ம எல்லார பார்த்தும் ஏன் நிறைய நேரம் மனப்பிரச்சனை, ஏன் டிப்ரெஷன், ஏன் மூட் அவுட்டு, எதனால குழப்பம், எதனால நமக்கு ஆத்துமால அமைதி இல்லை தெரியுமா? ஆத்துமா நிறைய நேரம் அலைப்பாஞ்சிட்டே இருக்கு. ஆத்துமா அமர்ந்திருக்க பழகிட்டுனா உலகமே நம்ம வசப்படும்னு அர்த்தம். புரியுதா உங்களுக்கு? ஆ முதல்ல பாருங்க, என் ஆத்துமால அமைதல் இல்லை, நான் சஞ்சலப்படுறேன், நிறைய தாவீது சொல்லியிருப்பாரு. ஆனால் என்னைக்கு மணவாளனாகிய தேவனை அவர் கண்டு கொண்டாரோ அன்னைக்கே அவர் சொல்றாரு, என் ஆத்துமா அமர்ந்திருக்கிறது. அதுக்கப்புறம் அவரோட சேஞ்சிங் எப்படி இருந்து தெரியுமா? ராத்திரியெல்லாம் தூங்க முடியலையா? ஏன் தூங்க முடியலை? ஆ அவர் சொல்றாரு, எனக்குள்ள இருக்கிற ஆவினால ராத்திரியும் என் ஆத்துமா உங்க மேல வாஞ்சையும் தவனமா இருக்கு. புரியுதா உங்களுக்கு? இதெல்லாம் பிள்ளைங்க மேலே வருமா? கேரிங் இருக்கும், நம்ம சிஸ்டர்ஸ் பிரதர்ஸ் மேலே அன்பு இருக்கும். ஆனால் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப், மணவாளன் மணவாட்டி வந்து அந்த ரகசியம் பெரியது. அடித்தாலும் பிடிச்சாலும் மனசு இழுத்து ஒருத்தர் பின்னாடி, ஏன்னா அதில் ஒரு ரகசியம் இருக்கு. கிறிஸ்துவுக்கும் சபைக்குமான தொடர்பை போல தான் நம்மளை தேவன் வச்சிருக்காரு. இங்கே இருக்க எல்லாரையும் சொல்கிறேன், நம்ம அடையாளம் மாற்றப்பட்டது. இனியும் நீங்கள் உங்களை எப்படி பார்க்காதுங்கன்னா, உலக பிரகாரமான ஐடென்டிட்டியில் உங்களை பார்க்காதுங்க. நான் பாவி, எனக்கு எதுவுமே வாய்க்காது, என்னை யாருக்கும் பிடிக்காது, நான் செஞ்சால் எதுவும் நல்லா இருக்காது, நான் அடிக்கடி கோவப்பட்டுருவேன், நான் அதை செஞ்சிருவேன்னு உங்கள் வேல்யூவை எது பக்கம் வைக்காதுங்க, உங்கள் மேலே வைக்காதுங்க. நான் எக்ஸாம்பிள் என்ன சொல்கிறேன்னா, இப்போ ஒரு சென்னையில் இருக்கவங்களுக்கு கல்யாணம் முடிஞ்சு நாகர்கோயில் வந்துட்டாங்கன்னா அதுக்கப்புறம் அவங்களோட ஊர் அவங்க அடையாளம்லாம் எங்கே தான் இருக்கும்? இதே மாதிரி தான் உலகத்து மனுஷங்களாக இருந்த நம்மளை அவர் மீட்டு கொண்டு அவர் நம்மளை நித்திய விவாகத்துக்குன்னு தெரிந்தெடுத்ததுனால நம்ம ராஜ்யத்தின் குடிமக்களாக மாறிட்டோம். நம்ம அடையாளம் மாறிற்று, நம்ம வசிப்பிடம் மாறிற்று, முகவரி மாறிற்று, எல்லாமே மாறிற்று. நிறைய நேரம் எதுதான் மாற மாட்டேங்குது? எதுதான்? மனநிலை தான் எப்படி இருக்கு? ஆனால் இங்கே இருக்க நம்மெல்லாம் ஒருவேளை அப்படி இருக்க மாட்டோம். ஏன்னா நம்ம ஆத்துமால அவ்வளோ ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். எங்கே பிரச்சனைனா, ஒரு வாட்டி இந்த எகிப்தியரை குறித்து வாசிக்க, இஸ்ரவேலரை குறித்து வாசிக்கும் போது தேவன் ஒரு விஷயத்துல என்ன காமிச்சாருன்னா, அவங்க ஈஸியாக எகிப்தை விட்டு மூவ் ஆகி மோசே பின்னாடி போயிட்டாங்க, ஃபிசிக்கலி போயிட்டாங்க. அவங்க மனசெல்லாம் எங்கே தான் இருந்து? எகிப்தில் தான் இருந்து. என்ன சொன்னாங்கன்னா, நாங்கள் அங்கே நல்லா சாப்பிட்டோம், அங்கே எங்களுக்கு நல்லா இறைச்சி கிடச்சி, அங்கேயே செத்தா பரவாயில்ல. அவங்க மூவாகி வனாந்திரத்தில் போயிட்டு இருக்காங்க. ஆனால் அவங்க மனசெல்லாம் எங்கே இருந்துச்சு?
எகிப்துல தான் இருந்து. இதே மாதிரி நிறைய நேரம் நம்ம இங்கே தான் இருப்போம், மனசெல்லாம் எங் எப்படி தான் இருக்கும், அப்படி இல்லை இப்படி இல்லை. ஆனால் தேவன் சொல்றாரு, நீ என்ன ஏற்றுக்கொள்ளும் போது, நீ என் மனவாட்டியாக மாறும்போது உன் அடையாளம் எல்லாம் மாறிற்று. அதனால தான் வசனம் சொல்லுது, ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருப்பதால் புது சிருஷ்டியாய் இருக்கிறான், பழையவைகள் எல்லாம் மாறிற்று, எல்லாம் புதிதாயின. ஹல்லேலூயா. உங்க பக்கத்துல இருக்கவங்க கையை பிடிச்சு உங்க லைஃப்ல உங்க அடையாளம் மாறிட்டு எல்லாரும் சொல்லுங்க. ஆ வாசிங்க பார்ப்போம். ஆ ஒன்று கொரிந்தியர் ஆறாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம். ஒன்று கொரிந்தியர் ஆறாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம்.
உங்கள் சரீரமானது நீங்கள் தேவனாலே பெற்றும் உங்களில் தங்கியும் இருக்கிற பரிசுத்த ஆவியினுடைய ஆலயமாய் இருக்கிறது என்றும் நீங்கள் உங்களுடையவர்கள் அல்ல என்றும் அறியீர்கள்.
ஆ தேவனாலே பெற்றும் ஆ ஆ ஆ பாருங்க, என்னைக்கு மணவாளன் அவருடைய மணவாட்டியா நம்மளை சூஸ் பண்ணிட்டாரோ அதுக்கப்புறம் நம்ம அடையாளம் எப்படி மாறுதான், நீங்கள் உங்களுடையவர்கள் என்று அறியீர்களா?
உங்களுடையவர்கள் அல்ல அறியீர்களா?
அங்க இருக்க எல்லார பார்த்தும் தேவன் கேட்கிறாரு, நீ கவலைப்படுறதுக்கு உன் வாழ்க்கையை குறித்து என்ன நடக்கும், என்ன டிசிஷன், இது எப்படி மாறும், இந்த தேவையெல்லாம் யார் சந்திப்பா, எனக்கு என்ன இருக்குன்னு உன் வாழ்க்கையை குறித்து யோசிக்கிறதுக்கு நீ உங்களுடையவர்கள் அல்ல என்று அந்த அந்த போர்ஷன் மட்டும் இருக்கா? நீங்கள்
நீங்கள் உங்களுடையவர்கள் அல்ல என்று அறியீர்களா?
ஆ அப்ப நம்ம யாருடையவர்கள்? நம்ம யாருடையவர்கள்? எல்லாரும் உங்க மேல கை வச்சு சொல்லுங்க, நான் என்னுடையவள் அல்ல. ஏன்னா வசனம் சொல்லுது, நீங்கள் உங்களுடையவர்கள் அல்ல என்று அறியீர்களா? பிரச்சனையே எங்க தெரியுமா? எப்படியாவது எனக்கு ஒரு நல்ல வீடு வேணும், எப்படியாவது எனக்கு இவ்வளோ ஒரு இன்கம் வேணும், எப்படியாவது என் பிள்ளைங்களை இங்கே உட்கார வச்சிடணும், இதெல்லாம் நம்மளுடையதா நினைச்சு நம்ம போராடுறோம். ஆனா நம்ம மணவாளன் பார்த்து சொல்றாரு, அமர்ந்துரு அமர்ந்துரு, இதெல்லாம் உன்னுடையது இல்லைன்னு உனக்கு தெரியுமா? ஏன்னா நீ இப்போ உன்னை குறித்து நீயே யோசிக்க வேண்டியதெல்லாம் உன்னை நான் மீட்டு கொண்டேன், நான் உன்னை என்ன செஞ்சிட்டேன், கிரயத்துக்கு வாங்கியிருக்கேன். வசனம் சொல்லுது நம்ம அவருடையவர்கள் இல்லையா? அப்ப வேற யாருடையவங்களா? கிறிஸ்து என்னும் வேறு ஒருவருடையராகி இருக்கா இல்லையா? நம் நீங்கள் உங்களுடையவர்கள் அல்ல, கிறிஸ்து என்னும் வேறொருவர் உடையவர் ஆகி. நம்ம அவருக்கு உரியவங்க. ஒரு மணவாளனுக்கு என்னெல்லாம் இருக்கோ அதெல்லாம் மணவாட்டி உடையது. அம்மா வீட்டிலிருந்து போன உடனேயே மணவாளனுக்கு என்ன இருக்கோ அதெல்லாம் நம்மளுடையது ஆயிரும். யோசித்து பாருங்க, நம்ம ஹஸ் கல்யாணம் முடிஞ்சு போகிறோம், நம்ம ஹஸ்பண்ட் வீட்டில் ஒரு கார் இருக்குது, நம்ம அந்த காரை யாரோட காராக மாறும்? நம்ம வீட்டில் காரே இல்லை, கல்யாணம் முடிஞ்சது யாரோட காராக மாறும்? நம்மளோட காரு. அங்கே இருக்க எல்லா திங்ஸும் யாருடையதான்? ஒரு மாதம் வேணால் பம்மி போய் உட்காந்துருப்போமா இருக்கும், அதுக்கப்புறம் எல்லாம் யாருடையதா மாறிடும்? அந்த வீடு, அங்கே இருக்க எல்லாமே அந்த வீட்டில் அதுவரை இருந்த எல்லாருமே யாருக்கு யாரை பார்த்து தான் பயப்படணும்?
அந்த அளவு ஓனர்ஷிப்பை லீடர்ஷிப்பை நம்ம எடுத்துருவோம். புரியுதா? ஏன் தெரியுமா? இது ஏன் வீடு? யோசித்து பாருங்க. தேவன்கிட்ட மட்டும் நம்ம சுதந்திரத்தில் கிளைம் பண்றதுல மட்டும் அடிமை மனநிலையில நிறைய நேரம் உலகம் போயிருது. விட்டு கொடுக்கவே கூடாது. மணவாளனுடையதெல்லாம் மணவாட்டிக்குடையது. எப்படி ஒரு மணவாளன் மணவாட்டியோட கையை பிடிச்சி மரணம் நம்மை பிரிக்கும் வரை சுகத்திலும் துக்கத்திலும், அதுல என்னெல்லாம் சொல்லுவாங்க பாருங்க, என் உலக சம்பத்து எல்லாம் உன்னோடு பகிர்ந்து கொள்கிறேன். அப்படித்தானே எல்லாரும் வாக்கு கொடுத்துருப்போம். தேவனும் நம்மளை பார்த்து சொல்றாரு, என்னோட உலக சம்பத்து எனக்கு உரியதெல்லாம் இனி உனக்கு தான் உடன்படிக்கை பண்ணியிருக்காரு. அப்ப நம்ம இடம் எங்க இருக்கு? நம்ம பொசிஷன் எங்க இருக்கு? நம்ம யாரா இருக்கோம்? மணவாளன் பக்கத்துல நிற்கக்கூடிய மணவாட்டியா உங்களை கற்பனை பண்ணி பாருங்க. உங்க இமேஜினை, ஒருவேளை நீங்க ஆம்பளையா இருந்தா அவரை மணவாட்டியா உங்களை மணவாளனை வச்சு பாருங்க. அது அந்த மாதிரி இந்த உலகத்துல ஒரு விலை மதிக்க முடியாது, எதை கொடுத்தாலும் ஈடாகாத ஒரு அழகான உறவை நமக்கு அவர் தந்திருக்காரு. அதனால தான் அவர் சொல்றாரு, நீ என்கிட்ட வா, உன்னுடையதெல்லாம் என்னுடையதாகும், என்னுடையது எல்லாம் நீ உன்னுடையதாக்கி வச்சிக்க. இங்க இருக்க ஒவ்வொருவருக்கும் தரித்திரம் இருக்கவே முடியாது. நம்ம மணவாளன் யாரோ அதுதான் நம்ம. நம்ம மணவாளனுக்கு தரித்திரம்னு ஒன்று இருந்துச்சுன்னா, எம்டினஸ்ன்னு இருந்துச்சுன்னா, நீங்களும் நானும் எம்டினஸ் அனுபவிப்போம். வசனம் சொல்லுது, நம்ம மணவாளன் யாரா? ஐஸ்வர்ய சம்பனராய் இருக்கிறார். எல்லாம் அவருடைய பாதப்படி. அந்த ஐஸ்வர்யத்துக்கெல்லாம் யாருக்கு தான் வச்சிருக்காரு? நமக்காக வச்சிருக்காரு. அவர் எல்லாமே, எந்த வியாதி எதுவுமே அவரை தொட முடியாதுன்னா என்னையும் உங்களையும் தொட முடியாது. அவர் சமாதான காரணர். நிறைய நேரம் நம்ம சொல்லுவோம், நான் சும்மா தான் இருந்தேன், கூட இருக்கவங்கெல்லாம் என்ன டென்ஷன் ஆக்கி விட்டுட்டாங்க, அப்படி தானே நம்ம. ஆனால் நம்ம குடும்பம் எப்படி மாறப்போகுது? நம்ம கூட இருக்கிறவர் யாரா? சமாதான காரணர். அவர் நம்மளை பார்த்து சொல்றாரு, அந்த மணவாளன் ஆயிரம் பிரச்சனையோடி கம்ப்ளைண்டோடி போய் நின்னா நம்மளை பார்த்து சொல்றாரு, என் சமாதானத்தை உனக்கு தாரேன். புரியுதா? நிறைய நேரம் ஃபேமிலியில் என்னெல்லாம் பிரச்சனை வரும், நான் எவ்வளோ விஷயம் உங்கள்கிட்ட சொல்கிறேன், நீங்கள் இதை என்ன செய்யறதில்ல, காது கொடுத்து கேட்குறதே இல்லை, நான் சொல்கிறத வேல்யூ பண்ணுறதே இல்லை. மணவாளன் சொல்கிறாரு, இவ்வளோ பிரச்சனையோடு நீ என்கிட்ட வந்திருக்கிறியா, பிள்ளைங்களை பற்றி, குடும்பத்தை பற்றி, சூழ்நிலையை பற்றி எல்லாம் நீ இவ்வளோ பிரச்சனையை வந்திருக்கிறியா, உனக்கு ஒரு சொல்யூஷன் தரேன், என் சமாதானத்தை நான் உனக்குள்ளே வைக்கிறேன், உலகம் தர மாதிரி இருக்காது. புரியுதா உங்களுக்கு? அப்போ நம்ம லைஃப் எப்படி மாறும்? அவருடையது எல்லாம் நம்மளுடையதாக மாறும். நான் சொல்கிறது உங்களுக்கு புரியுது இல்லை? அவருடையது எல்லாம் நம்ம ஆண்டு கொள்வோம். நித்திய மகிழ்ச்சி நம்மக்கிட்ட இருக்கும், சமாதானம் நம்மக்கிட்ட இருக்கும், சந்தோஷம் நம்மக்கிட்ட இருக்கும். எல்லாத்துக்கும் உரிமையானராக நம்ம நம்மளை பார்க்கும்போது நம்ம மனநிலை ராஜ மனநிலையாக மாறும். அவர் ராஜாவாக இருக்கும்போது, நம்ம ராணியாக இருக்கும்போது அன்னைக்கு தான் நம்ம எப்படி இருப்போம்னா, ஒரு வசனம் இருக்குல்ல, கீழானவைகளை அல்ல மேலானவைகளையே நாடுங்கள். நம்மளால மேலானவைகளை தான் நாட முடியும். கீழான எந்த காரியத்தையும் இழுத்து வச்சுட்டு இருக்க முடியாது. ஏன்னா ராஜ மனநிலை உங்களை என்னையும் ஆளுகை செய்யும். ராஜா கூட வாழும்போது என்ன மனநிலை தான் வரும்? ராஜ மனநிலை. நீங்கள் நல்லா யோசித்து பாருங்க, அவர் சகையோட வாழ்க்கைக்குள்ளே போனார், போனாரா இல்லையா? சகையோடைய அடையாளமே மாற்றப்பட்டுச்சு, பட்டுச்சா இல்லையா?
உள்ள போனாரு, அவனுடையதெல்லாம் அவர் மேல வச்சுட்டு அவருடையதெல்லாம் அவனுக்கு கொடுத்துட்டாரு. மணவாளனுக்கு ஒரு நல்ல கேரக்டர் இருக்கு. இந்த மணவாளனுக்கு எங்க போனாலும் அன்பால எல்லாத்தையும் இழுத்துக்குவாரு. வசனம் சொல்லுது, அதுவரை அந்த மணவாட்டி பாவியா தான் இருந்தா. ஆனா இயேசு கிறிஸ்து உள்ள போன உடனேயே, அவர் அக்செப்ட் பண்ண உடனேயே அவரோட மணவாட்டியா எப்படி வாழ ஆரம்பிச்சிட்டானா, நான் யாரையாவது அநியாயமா வஞ்சித்தேனா நாளத்தனையா திரும்ப கொடுத்துருக்கேன். புரியுது இல்ல? அந்த பொசிஷன் ராஜா கிட்ட வந்த உடனே ராஜா மனநிலை, நான் சொல்றது புரியுதா உங்களுக்கு? சகையோட மனநிலை உடனே மாற்றப்பட்டுச்சு. ஏன்னா மணவாளன் எப்படி இருக்கானோ அதுதான் மணவாட்டியோட மனநிலையா இருக்கும். இங்க இருக்கவங்க எல்லார பார்த்தும் நான் சொல்றேன், நம்ம மனநிலை ரொம்ப முக்கியம். நமக்கு ஒரு நல்ல தகப்பன் உண்டு. வாசிங்க ஒன்று கொரிந்தியர் ஆறாவது அதிகாரம் இருபதாவது வசனம். ஒன்று
கிரயத்துக்கு கொள்ளப்பட்ட நீங்கள் தேவனுடையவர்கள் என்று அறிந்திருக்கிறீர்கள்.
ஆ நம்
உங்கள் ஆவியினாலும் தேவனை
ஆ கிரயத்துக்கு கொல்லப்பட்ட நம்ம நம்ம ஆவியினாலும் ஆத்துமானாலும் சரீரத்தினாலும் யாரை தான் மகிமைப்படுத்தணும்? யாரை தான் மகிமைப்படுத்தணும்? நம்ம இதெல்லாம் சொல்லுவோம்ல, என் சரீரத்தாலும் என் ஆவியினாலும் என் புருஷனை நான் ஹானர் பண்ணுவேன். நம்ம இதெல்லாம் உடன்படிக்கை சொல்லியிருக்கோம்ல. இங்கே தேவன் நம்மளை பார்த்து சொல்கிறாரு, உன் ஆவியினாலையும் உன் சரீரத்தினாலையும் உன் ஆத்துமானாலையும் நீ என்ன மகிமைப்படுத்து. அப்போ நல்லா யோசித்துக்கோங்க, நம்ம நினைவுகள் ரொம்ப முக்கியம். நம்ம நினைவால் நம்ம மணவாளனை கனப்படுத்த வேண்டிய இடத்துல இருக்கோம். நம்ம சரீரத்தினால நம்ம எல் நம்ம விசேஷித்தவங்க, நம்ம சரீரத்தெல்லாம் நம்மெல்லாம் நம்மளை மேன்மையாக நினைக்கணும். எந்த இடத்துலையும் நம்ம நம்மளை என்ன செய்யக்கூடாது, உலகத்தெல்லாம் கம்பேர் பண்ணவே கூடாது. நம்ம ரொம்ப அழகாக படைச்சிருக்கிறாரு, ஏன்னா நம்மெல்லாம் அவருடைய சாயல். அப்போ நம்ம எல்லாரும் எப்படி இருக்கோம்? அவ்வளவு விலையேற பெற்றவங்களா இருக்கோம். உங்கள் சரீரத்தை உங்களை பார்த்து ரொம்ப ஸ்பெஷலாக நினைங்க. உங்கள் சரீரத்தால் உங்கள் ஆவியால் ஆத்மாவால் அவரை கனம் பண்ணுங்க. வாசிங்க ஒன்று கொரிந்தியர் மூணாவது அதிகாரம் இருபத்தி மூணாவது வசனம்.
நீங்கள் கிறிஸ்துவினுடையவர்கள், கிறிஸ்து தேவனுடையவர்.
ஆ ஆ நம்ம யாருடையவங்க? மணவாளன் உடையவங்க. நம்ம கிறிஸ்துவின் உடையவர். கிறிஸ்து யாருடையவரா? அப்போ நம்ம எங்கே போயிட்டோம்? நம் நல்லா யோசித்துக்கோங்க, நம்ம கிறிஸ்துவனுடையவங்க, கிறிஸ்து தேவனுடையவர். இது முதல்ல நம்ம எந்த குடும்பத்துக்குள்ளே போயிட்டோம்? திருத்துவ குடும்பத்துக்குள்ளே போயிட்டோம். நம்ம கிறிஸ்துவ மணவாளனா ஏற்றுக்கொண்டதுனால அவருடைய தகப்பனாகிய தேவனுக்குரியவங்களா மாறிட்டோம். அப்ப நம்ம குடும்பம் இப்ப எந்த குடும்பமா மாறிட்டு? திருத்துவ குடும்பமா மாறிட்டு. வசனம் சொல்லுது, நீங்கள் கிறிஸ்து உடையவர்கள், கிறிஸ்து தேவன் உடையவர், தேவன் கிறிஸ்து உடையவர். உங்களுக்கு புரியுதுல்ல? அந்த திருத்துவ குடும்பத்துக்குள்ள நம்ம வந்ததுனால எப்பவுமே நம்ம தனியா இல்லை. நம்ம நான் அடிக்கடி சொல்லுவேன்ல, நம்மளுக்கு ஒரு நல்ல குடும்பம் உண்டு. அந்த குடும்பம் நம்ம குடும்பம். கீழான சூழ்நிலையை பார்த்து எனக்கு அது இல்லை இது இல்லை அப்படி நடந்துட்டுன்னு கவலைப்படுறதை விட்டுட்டு நான் கிறிஸ்துவனுடையவள், கிறிஸ்து தேவனுடையவர். இந்த வசனத்தையும் வாசிப்போம். யோவான் பதினேழாவது அதிகாரம் ஆறாவது ஏழாவது வசனம். யோவான் பதினேழு ஆறு ஏழு.
நீர் உலகத்தில் தெரிந்தெடுத்து எனக்கு தந்த மனுஷருக்கு உம்முடைய நாமத்தை வெளிப்படுத்தினீர்.
ஆ ம்
அவர்கள் உம்முடையவர்களாயிருந்தார்கள்.
ஆ பாருங்க, இயேசு கிறிஸ்து சொல்றாரு, உலகத்திலேருந்து தெரிந்தெடுத்து எனக்கு தந்த மக்களுக்காக நான் உங்களுக்கு நன்றி சொல்றேன். ஏன்னா அவங்கெல்லாம் தேவனுடையவர்களா இருந்தாங்க.
அவர்களை எனக்கு தந்தீர்.
ஆ, தேவனுடையவர்களே மணவாட்டியா கிறிஸ்துவுக்கு தேவன் கொடுத்திருக்காரு.
அவர்கள் உம்முடைய வசனத்தை கைக்கொண்டிருக்கிறார்கள்.
ஆ, மணவாட்டி சபையாகிய நம்ம எல்லாம் தேவனுடைய வார்த்தையை கை கொண்டுட்டு இருக்கிறோம்.
நீர் எனக்கு தந்தவைகளெல்லாம் உம்மாலே உண்டாயினவென்று இப்பொழுது அறிந்திருக்கிறேன்.
ஆ நம்ம தேவ சபையாகிய நம்ம மணவாட்டியா கிறிஸ்துக்கு கொடுக்கப்பட்டதெல்லாம் நம்மளுடைய நீதினால் அல்ல, தேவனால உண்டானதுன்னு கிறிஸ்து அறிஞ்சிருக்கிறாரு.
நீர் எனக்கு கொடுத்த வார்த்தைகளை நான் அவர்களுக்கு கொடுத்தேன்.
ஆ நீங்க எனக்கு என்னெல்லாம் தந்தீங்களோ, நான் சொன்னேன்ல அப்பாவுடையதெல்லாம் கிறிஸ்து யாருக்கு தந்திருக்காரு? நீங்க எனக்கு என்னெல்லாம் தந்தீங்களோ அதெல்லாம் நான் உம்முடையவர்களுக்கு கொடுத்தேன், நமக்கு தந்திருக்கிறாரு.
அவர்கள் அவைகளை ஏற்றுக்கொண்டு
ஆ, நம்ம அந்த வார்த்தையெல்லாம் ஏற்றுக்கொண்டு தான் அந்த இடத்துல வந்து உட்கார்ந்துருக்கோம்.
நான் உம்மிடத்திலிருந்து புறப்பட்டு வந்தேன் என்று நிச்சயமாய் அறிந்து
ஆ, நம்ம எல்லாருமே நம்ம மணவாளனாகிய கிறிஸ்து தேவன் கிட்ட இருந்து வந்தாருன்னு அறிஞ்சிருக்கிறோம்.
நீர் என்னை அனுப்பினீர் என்று விசுவாசித்திருக்கிறார்கள்.
ம்
நான் அவர்களுக்காக வேண்டிக் கொள்கிறேன், உலகத்துக்காக வேண்டிக் கொள்ளாமல் நீர் எனக்கு தந்தவர்களுக்காக வேண்டிக் கொள்கிறேன்.
ம் ம் ஆ ஆ அவர்கள் உம்முடையவர்களாய் இருந்தார்கள்.
அவர்கள் உம்முடையவர்களாய்
நம்ம யாருடையவங்களா இருந்தோமா? நம்ம உங்களுக்கு புரியுதா? அந்த பிதா குமாரன் பரிசுத்தாவியோட ஒருமைப்பாட்டுக்குள்ள நம்மளை தேவன் இந்த மணவாளன் மணவாட்டி உறவு மூலமா கொண்டு வந்திருக்காரு. நம்ம தேவனுடையவர்களா இருந்தோம். நம்மளை இந்த உலகத்துலேருந்து தேவன் சூஸ் பண்ணி சபையை கிறிஸ்து என்கிற மணவாளனுடைய மணவாட்டியை வச்சாரு. அவருக்குள்ள எல்லா ஜீவன்லையும் நம்ம பங்கெடுத்தோம். குமாரனை உடையவன் ஜீவனை உடையவன். இங்க இருக்க எல்லார் வாழ்க்கையிலையும் மரணம் ஆண்டு கொள்ள முடியாது. எந்த வகையிலையும், தரித்திரமா இருந்தாலும் சரி, சமாதானத்துல சந்தோஷத்துல மரணம் நம்மளை ஆண்டு கொள்ள முடியும். உயிர் போறது மட்டும் மரணம் இல்லை. நீங்க கவலையா இருந்துட்டு இருந்தீங்கன்னா உங்க சந்தோஷத்தை எதை ஆண்டுகை செஞ்சிருக்கு? மரணத்தின் ஆவி. நம்ம சபைக்குள்ள இங்க வந்திருக்க யாருக்குள்ளையும் எந்த வகையிலையும் மரணம் கிரியை செய்ய முடியாது. ஏன்னா குமாரனை உடையவன் ஜீவனை உடையவன். அந்த ஜீவன் நமக்குள்ள இருக்கு. அந்த ஜீவனால நம்ம எல்லாரும் ஆளுகை செய்ய போறோம். ஏன்னா நம்ம மணவாளன் ஆளுகை செய்கிறவர். அவர் மணவாட்டி சபையா நம்மளை எதுக்கு தெரிந்தெடுத்திருக்காருன்னா என்றென்றைக்கும் அவரோடு கூட உன்னதங்களை உட்கார்ந்து அரசாளுகிறதுக்காக. நீங்க நல்லா யோசிச்சுக்கோங்க. உலகத்திலிருந்து ரத்தத்தை சிந்தி நம்மளை விலை கொடுத்து வாங்கினாரு. அவருடையது எல்லாம் நம்ம கூட ஷேர் பண்ணிக்கிட்டாரு. எல்லாத்துக்கும் நம்மளை ஓனர்ஷிப்பில் வச்சிருக்காரு. இந்த உலகத்தில் இருக்க எல்லாம் மணவாளன் மூலமாக மணவாட்டியா நமக்கு உரியது. நம்ம மேலான இடங்களை உட்கார்ந்துருக்கோம். நம்ம மூலமாக தேவன் இந்த உலகத்தில் மணவாளன் மணவாட்டியா நம்மளை இணைச்சு, நான் சொல்லுது புரியுதுல? சபையை கிறிஸ்துவோட இணைச்சது எதுக்குன்னா என்றென்றைக்கும் இந்த தேசத்தை ஆளுகை செஞ்சு பிதாவாகிய அப்பாவுடைய நோக்கத்தை நிறைவேற்ற. ஹல்லேலூயா. இங்க இருக்க எல்லார பார்த்துன்னு சொல்றேன், நீங்க உங்களை தாழ்வா மதிப்பிடாதுங்க.
சூழ்நிலைக்காக தேவன்கிட்ட வரக்கூடிய வாழ்க்கையை முடிவுக்கு கொண்டு வந்துருங்க. உங்க அடையாளத்துல இருந்து தேவனை தேடுங்க. நம்ம என்ன அடையாளம்னா, மணவாளனை உடையவன் மணவாட்டி. அந்த மணவாட்டி ச மூலமா சபைக்கு தேவன் எல்லா நன்மைகளையும் தந்திருக்காரு. அதெல்லாம் நம்ம மூலமா தான் இனி வெளியரங்கமாக போகுது. சபையாகிய நம்ம மூலமா வெளியரங்கமாகிறதுக்கு நம்ம யாருங்கிற அடையாளத்துல அதிகாரத்துல நம்ம நடந்தா போதும். ஹல்லேலூயா. நம்ம எபேசியர் அஞ்சுல வாஸ்தவம்ல, கணவனும் மனைவியும் தாய் தகப்பனை விட்டு விரிந்து ஒரே மாம்சமா இருப்பார்கள். சபையாகிய நம்ம உலகத்தை விட்டு உலக தாட்டை விட்டு பிரிஞ்சு தேவனோட இனிமேல் ஒரே மாம்சமா ஒரே சிந்தையா ஆளுகை செய்ய போறோம். நம்ம எபேசியர்ல கடைசி வசனம் வாஸ்தவம், அவங்க பிரிந்து ஒரே மாம்சமா இருப்பார்கள். குடும்பத்தை விட்டுனா மனநிலையில சொல்லியிருக்கு, ஒன்னஸ சொல்லியிருக்கு. நம்ம எல்லாம் அப்படி என்னன்னைக்கும் அரசாளுவோம்னு சொல்லி நான் அவங்க எல்லாரையும் ஆசீர்வதிக்கிறேன். ஹல்லேலூயா. நமக்கு நல்ல ஒரு நமக்கு நல்ல ஒரு மணவாளன் உண்டு.